பிரபஞ்சம் டிவி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாரத தேசம் எங்கும் நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, வனமும் புனிதமானது, புண்ணியமானது. எத்தனையோ மகான்களும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் நடந்து உலவிய புண்ணிய பூமி இந்த பாரத தேசம். அந்த வகையில் பார்க்கும்போது மகா இறைவனை பொறுத்தவரை எத்தனையோ வடிவங்கள் எடுத்திருந்தாலும் எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் ஒன்றுதானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் வாழ்கின்ற காலத்தில் நாம் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் சரியாக மறந்துவிட்டாலும் சரி, அது பெற்ற தாய் தந்தையராக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். ஆனால் இந்த பூமியை விட்டு நாம் மறைந்த பிறகு திரும்பவும் அவர்கள் நினைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நான் சோழி பிரசன்ன ஜோதிடராக இருக்கிறதுனால எத்தனையோ பிரச்சனைகள் தொழில் ரீதியாக மன ரீதியாக நடப்பதற்கெல்லாம் காரணம் பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள். பித்ரு என்றால் முன்னோர்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம் முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் மனம் நோகும்படியாக மனம் வேதனைப்படக்கூடிய நிலையில் நடந்தாலும் கூட அதுக்கான பரிகாரம் தான் பிதுர். அந்த வகையில் உலகம் முழுவதும் அந்த பிதுர்காரியம் செய்வதற்கு இடங்கள் இருந்தாலும் கூட இந்த மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளா, இங்கே திருமலை, அதாவது ஒரு அருமையான இடங்க. அதாவது ரெண்டு ஆழ்வார்கள். அதில் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் வந்து பாசுரம் பாடி பரவிய ஒரு அற்புதமான புண்ணிய பூமி தான் இந்த தேசம். நாவாய் முகுந்தன். இந்த அருமையான ஒரு நிகழ்வு ஒரு வாழ்வில் நடந்தது. ஒரு முறை கடுமையான தோஷத்தினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய செல்வங்கள் முழுவையும் இழந்து கலங்கி நின்ற ஒரு வேளை. என்ன காரணம் என்று பார்த்தார். சொடி பிரசனத்தில் பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு ஜென்மத்தில் யாரோ ஒருவர் அந்த உறவு முறையில் ஒரு பெண்ணுக்கு இழைத்த அநீதி, அதன் காரணமாக அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கை மட்டுமல்ல பொருளாதாரத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னிடம் வந்து கதறி நின்ற பொழுது நான் சொழி பிரசனம் பார்த்த பொழுது அந்த பெண்ணின் சாபம் அவர்களை தொடர்வதாக நான் அறிந்தேன். எத்தனையோ பரிகாரங்கள் செய்து ஓய்ந்து விட்டார்கள். இருந்தாலும் கூட அருமையான ஒரு இடம் ஒன்றது. பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை ஒரு புனிதமான நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு இடம். ஒரு முறை அந்த ஆலயம் சென்று அந்த பெண்ணுக்காக நீங்கள் ஒரு சிரார்த்தம், அதாவது அந்த பெண்ணுக்காக ஒரு பிதுர் செய்யுங்களே என்று கூறினேன். கண்டிப்பாக என்று கூறி அவர்கள் சென்று திருநாவாய் என்ற ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தை ஒட்டி ஓடுகின்ற ஒரு நதி தான் பாரத புழா. அந்த நதியின் கரையில் அமர்ந்து அந்த மறைந்து போன பேரே தெரியாத அந்த முன்னோர்கள் செய்த தவறால் இழைக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய கண்ணீருக்கு ஒரு தீர்வாக மனமுருக மெய்யுருக ஒரு பரிகாரம் செய்தார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரு பிண்டம் வைத்து வழிபாடு செய்தார்கள், பிதுர்காரியம் செய்தார்கள். இன்று அந்த குடும்பம் நலமாக வளமாக நிம்மதியாக வாழ்கின்றது. வருடம் ஒரு முறை திருநாவாய் சென்று அந்த நாவாய் முகுந்தனை மனம் குளிர நிம்மதியாக தரிசித்தார்கள். அவர்கள் என்னிடம் வந்து, சுவாமி, நீங்கள் எனக்கு செய்த உதவி என் வாழ்வில் மறக்கவே மாட்டோம். இன்று நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழியை எங்களுக்கு வகுத்து தந்தீர்கள் என்று கூறிய பொழுது என் கண்கள் படிந்தன. நாவாய் முகுந்தன் இருக்கின்ற திசை நோக்கி என் கரங்கள் குவிந்தன. ஒரே ஒரு முறை தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த சாபங்களும் பாவங்களும் நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. திருமண தடை மட்டுமல்ல, தொழிலில் முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை, அது மட்டும் கிடையாது, தேவையில்லாத அவப்பெயர்கள் எல்லாம் நம் வாழ்வில் சந்திக்கின்ற சூழ்நிலை வரும். நாம் மட்டுமல்ல, நம் சந்ததியினரும் நலமாக வாழ ஒரே ஒரு முறை 108 திருப்பதியில் ஒன்றும் திருமங்கை ஆழ்வாரும் நம்ம ஆழ்வாராலும் பாசுரம் பாடப்பட்ட அற்புதமான ஒரு இடம்தான் நாவாய் முகுந்தன். சென்று வாருங்கள், நின்று பாருங்கள். நற்கதியை நோக்கி நம் முன்னோர்களை அழைத்து செல்கின்ற அவன் திருப்பாதத்தை நாம் தியானிப்போம்.